மினிஸ்ட்ரி, ஊழியம், ஃபேமிலி. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் தெரியுங்களா? ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் நாலாவது வசனம்.
தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும்.
ஃபேமிலி என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நிறைய கட்டளைகளை கொடுக்கிறார். ஒரு ஊழியனை தேர்ந்தெடுக்கும் பொழுது அங்கு ஒரு மிகப்பெரிய தகுதி கொடுக்கப்படுகிறது. அந்த தகுதியில ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுகிறார்னா, ஒரே மனைவியை உடைய புருஷனாக ஒரு ஊழியன் இருக்க வேண்டும். ஏன்னா அவன்தான் மற்றவர்களுக்கு முன்மாதிரி. விசுவாசிகள் அப்படி வாழ வேண்டும் என்பதற்கு அவர்கள் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அடுத்து பாத்தீங்கன்னா அவன் லைஃப்ல எப்படி இருக்கணும்னு மூணாவது வசனம் சொல்லுது. மதுபான பிரியன் இருக்கக்கூடாது, அடிக்கிறவன், இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனா இராமல், பொறுமை உள்ளவன், சண்டை பண்ணாதவன், பண ஆசை இல்லாதவனா இருக்கணும்னு சொல்லி அவன் லைஃபை குறித்து பேசப்பட்டிருக்கு. அடுத்து அவனுடைய ஃபேமிலி லைஃப். சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவன் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்? நிறைய இடங்கள்ல ஊழியர்கள் சொந்த குடும்பத்திலே சாட்சி இல்லாமல் சபையிலே சாட்சியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு முரண்பாடு. அப்ப என்னதான் பிரதர் பண்றது? சொந்த குடும்பத்தில் சாட்சி இல்லாவிட்டால் அப்படி நாம ஊழியம் செய்யணுங்கிற ஆண்டவர் எதையுமே கேட்கல. ஊழியக்காரர்களுக்கு பெரிய குறைவு வந்து விட்டதுனால மூக்கில்லாத ராஜ்யத்துல முறிமுக்க ராஜாவாயிட்டான். ஆஹ் மலையாள பழமொழி தமிழ்லயே சொல்லிட்டேன் நான். ஒரு ஆளுக்கு மூக்கு கிடையாது, அங்க ஒருத்தனுக்கு இத்தினூண்டா மூக்கு வளர்ந்துருக்கு லேசா, அவனை ராஜாவாக்கிட்டானுங்க. அந்த மாதிரி பிரச்சனையில ஆண்டவர் சிக்கிக்கிட்டு இருக்கிறாரா? ஐயையோ, வேற யாருமே கிடையாது. ஒட்டுமொத்த உலகமும் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போன பொழுது நோவா நீதிமானா இருந்தான். நீதிமானா இருந்ததுனாலதான் ஆண்டவர் காப்பாற்றினாரே ஒழிய வேற வழியே இல்லை. கர்த்த யாரையாவது நம்ம காப்பாத்தினாதான் இயேசு கிறிஸ்துவை கொண்டு வர முடியும் என்பதற்காக அவரை காப்பாற்றல. போனா போகுது, ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நீ நீதிமானா இருந்த போதும்பா. இல்ல, கர்த்தர் என்னைக்குமே அவருடைய ஸ்டாண்டர்டை விட்டு தரவே மாட்டார். சோ ஃபேமிலி இல்லாத ஊழியம், சாட்சி இல்லாத ஊழியம் ஊழியம் அல்ல. நீங்க ஆயிரக்கணக்கான சபைகளை ஸ்தாபித்தாலும் அதுல தேவன் இல்ல, தேவன் இல்லாத ஒன்று. நல்லா கவனிங்க. அப்ப என்னதான் பண்றது? நீங்கள் மற்றவர்களுக்கு சாட்சியா இருக்க முடியாத காரணத்தினாலே நீங்கள் தாழ்மையாக விசுவாசிகளாய் மாறிவிடுவது நல்லது. அல்லது பெரிய அளவு போதிக்கக்கூடிய ஒன்றை செய்யாமல் ஒரு பர்சனலா ஒரு எவாஞ்சலிசம் பண்றது, தனிப்பட்ட முறையில மனிதர்களை சந்தித்து கர்த்தரை எடுத்து சொல்லுவது, அது ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக அவங்க எந்த இடத்துலையும் பயன்படக்கூடாது என்று சொல்லல. ஆனால் பெரிய அளவுல ஒரு பொறுப்பிலே போய் அமர்ந்து வீட்டுல மனைவி ரட்சிக்கப்படாம அல்லது ரட்சிக்கப்பட்டு கர்த்தரை விட்டு போயிருந்திருக்கலாம், பிள்ளைகள் தான் தோற்றித்தனமாய் சுற்றி கொண்டு இருக்க முடியும். இங்க இவங்க வந்து என்ன போதிக்க முடியும்? எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க திரும்ப வந்து இவரை ஏத்து கேள்வி கேட்பாங்க. முதல்ல உங்க பையனை கொண்டு வந்து வைங்கயான்னு சொல்லுவாங்க. என்னுடைய வாழ்க்கையில ஒரு சகோதரனை பார்க்கும்பொழுது எனக்கு அந்த எண்ணம் வந்து கொண்டே இருந்தது. நான் கல்லூரி முடிச்சு வேலைக்கு போற சமயத்துல ஒரு சகோதரன் என்னை வந்து அவர் சபைக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பார். அவங்க வீட்டுல எல்லாருமே கிறிஸ்தவங்க தான். ஆனா யாருமே சபைக்கு போக மாட்டாங்க. அந்த அம்மா போக மாட்டாங்க, அவங்க பையன் போக மாட்டாரு. ஆனா இவர் என்ன பண்ணுவாருன்னா எல்லா வாலிப பசங்களையும் போய் சந்திப்பாரு. அப்ப எங்களுக்கு கோபமா வரும், இவங்க வீட்டுல இருந்து ஒரு ஆளும் வர்றதில்ல, நம்மளை மட்டும் கூப்பிட்டு கூப்பிட்டு போயிட்டு இருக்கிறாரு. ஏன்னா எங்களுக்கு பல வேலைகள் இருக்கு, சினிமாவுக்கு போகணும், டிவி பார்க்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும். இவர் திடீர்னு வந்து நிப்பாரு. ஆனா அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஜாலியா சுத்திட்டு இருப்பாங்க. சில பல முறை நான் கேள்வி கேட்டிருக்கிறேன் நான் அவர்கிட்ட, ஏன் வீட்டுல வரவே மாட்டேங்கிறாங்க? ஞாயிற்றுக்கிழமையானால் அவர்கள் சபைக்கு போவாங்க குடும்பமா. ஆனா இடையில நடக்கக்கூடிய எந்த கூட்டத்திலும் ஸ்பெஷல் மீட்டிங் எதுக்குமே வரமாட்டாங்க. இப்ப எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்து கொண்டே இருந்தது. ஆனா அவரை நினைச்சா ரொம்ப வருத்தமாவும் இருக்கு. இந்த எண்ணம் ஏன் வருகிறது? அவர் மேல் ரொம்ப வருஷமா நாங்க கோபமா இருந்தோம். ஏன்? இதனாலதான். ஆனா எல்லாரையும் நாம எல்லா சூழ்நிலையிலும் வச்சு பார்க்க முடியாது. இருந்தாலும் கூட நீங்களாக அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அந்த பொறுப்புக்குன்னு ஒரு தகுதி இருக்கு, அதற்கு நீங்கள் உட்பட்டுத்தான் ஆக வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்லுக, ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை விசாரியாமல் போனவன் தன் விசுவாசத்தை மறுதலித்தவன், தேவைகளை சந்திக்க முடியாமல் போனவன். குடும்பத்தின் தேவைகளை சந்திக்க முடியாவிட்டால் அவர் ஊழியராகவே இருக்க முடியாது. ஊழியத்திலே நான் வர்றேன், நான் வந்து ஈடுபட விரும்புகிறேன், நான் போதிக்க விரும்புகிறேன், சுவிசேஷம் சொல்ல விரும்புகிறேன், உங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கலாம், நத்திங் ராங் இன் that. ஆனால் உங்க ஃபேமிலிக்கு சாப்பாடு போட முடியாம நீங்க ஊழியத்துக்கு வரக்கூடாது. ஏதோ ஒரு வகையில ஒரு ஸ்தாபனத்துல சேர்ந்து வருமானம் வருகிறதா, சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். ஆனால் நிறைய பேர் இப்படி வந்து பின்வாங்கி போயிருக்கிறாங்க. நீங்க நினைக்கலாம், அப்ப ஆண்டவர் காப்பாற்ற மாட்டாரா பிரதர்? அழைத்தவர் உண்மை உள்ளவர் அல்லவா? எல்லா காலகட்டத்திலும் தேவன் எல்லா விசுவாச பிள்ளைகளிடத்திலும் ஊழியரிடத்திலும் வித்தியாசமாய் செயல்பட்டிருக்கிறார். இப்படித்தான் அப்படின்னு இல்லை. சில இடங்கள்ல எலியாவுக்கு சாப்பாட்டை கொண்டு வந்து கொடுத்தாரு. நீ எங்கேயும் போக வேண்டாம், நான் இந்த இதிலே உக்காந்துருப்பா, நான் வந்து தர்றேன். ஆனா அதுவும் குறிப்பிட்ட காலம்தான். நீ கிளம்பி போயிரு, அங்க வேறொரு வீட்டிலே வைத்து உன்னை பராமரிக்க போகிறேன். ஆனா வாழ்நாள் முழுவதும் அப்படி செஞ்சாரான்னு கேட்டா இல்ல. இஸ்ரவேலர்களை வனாந்தரத்திலே நடத்த பொழுது வானத்திலிருந்து சாப்பாட்டை கொடுத்தார். வாழ்நாள் முழுவதும் கொடுத்தாருன்னா இல்ல, நீ உள்ள போனோடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிருன்னு சொல்லிட்டாரு. அப்போஸ் நான் பவுலுடைய வாழ்க்கையில அவர் சிறைச்சாலைக்குள்ள இருந்த பொழுது சாப்பாடு கிடைத்தது. வெளியிலிருந்து பிலிப்பிய சபையார் உதவி செய்தார்கள். ஆனால் வெளியே வந்த பொழுது இவர் வேலை செய்யும்படி ஒரு சூழ்நிலை வந்தது, வேலைக்கு போனார். இப்படி ஆண்டவர் என்னை அழைத்து விட்டார், நான் வேற எந்த இதையும் செய்ய மாட்டேன், கடனை கூட வாங்கி நான் வந்து வீட்டில இருக்கிற எல்லாத்தையும் கடனாளியாய் மாற்றி விடுவேன் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்க வாழ்க்கையில குறைவு இருக்கிறது, எனக்கு சாப்பாடு கொடுக்க முடியலன்னா டக்குன்னு ஒரு பார்ட் டைமாவது நீங்க வேலைக்கு போய் அதை செஞ்சிடணும். எனக்கு தெரிந்த நிறைய ஊழியர்கள் இந்த மாதிரி சிந்தனையில இருந்தவங்க. இப்படி வேலைக்கு போனாலே பாவம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க. வீட்டுல பாத்தீங்கன்னா பயங்கர கடன் பிரச்சனை.
பெரிய அளவுல சிக்கிட்டாங்க. இப்படி என்கிட்ட நிறைய பேர் கூப்பிடும்பொழுது, பிரதர் நீங்க செய்தி சொல்லும் போது இப்படி போய்க்கலாம்னு சொன்னீங்க, ஆனா எங்க போதகர்கிட்ட இது தெரிஞ்சதுன்னா எங்களை வெளியே அனுப்பிடுவாங்க, அப்படிலாம் போகக்கூடாது. நான் கேட்கிறேன், அப்ப என்ன பண்ணீங்க சாப்பாட்டுக்கு? கடன். இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்க, எது பாவம்னு நீங்க முடிவு பண்ணுங்க. நீங்க என்ன சாட்சியா இருக்கிறீங்க? நான் சொல்லுகிறேன், மதிய வரைக்கும் போய் ஸ்விக்கில வேலை பாருங்க, ஒன்னும் தப்பு கிடையாது. இன்றைக்கு முழு நேரம் ஸ்விக்கி, சொமேட்டோ இதுல பாத்தீங்கன்னா வேலை பார்த்து மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க. நான் சொல்லுகிறேன், நீங்க மதியம் வரைக்கும் வேலை, அல்லது மதியத்திலிருந்து சாயங்காலம் வரைக்கும் போங்க, நைட்டு வரைக்கும் போங்க, மாதம் இருபத்தைந்தாயிரம் உங்களுக்கு கிடைக்கும். கடனை கட்டுங்க, அதான் சாட்சி. நீ எதற்காக இப்படி செஞ்சேன்னு ஆண்டவர் உங்களை எந்த இதுலையும் கோச்சிக்க மாட்டார். காலையிலிருந்து மதியம் வரைக்கும் பார்ட் டைம் ஜாப் நமக்கு இல்லையா? எத்தனையோ ஜாப்ஸ் இருக்கு, நமக்கு அது கண்ணு தெரிய மாட்டேங்குது. கொரோனா காலத்துல வேலை இழந்தவர்கள நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். எங்க வீட்டுக்கார அம்மா கூட வேலை பார்த்த ஒரு வாத்தியார், டீச்சர் அவரு. நாங்க ஒரு நாள் ஏதோ ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போறோம், அங்க ஸ்விக்கி பேக்கை தூக்கிக்கிட்டு வர்றாரு அவரு. வேலை இல்லை அவருக்கு, வேலை போயிருச்சு, வீட்டுல அவர் சும்மா இல்லை. ஒரு நன்றாக பிஎட் எம்எட் படிச்ச ஒரு நபர் ஸ்விக்கியில வேலை பார்த்து என் குடும்பத்தை சந்திக்கணும்னு போறாரு. கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? கடனை கூட வாங்குவேன், அதை செய்வேன், தப்பு பண்ணுவேன், இதெல்லாம் செய்வேன், ஆனால் ஒரு பார்ட் டைம் ஜாப் மட்டும் போயிட மாட்டேன்னு நினைக்கிறது எந்த அளவுக்கு ஒரு தவறு? உங்க குடும்பத்தின் தேவைகளை சந்திக்காம, ஃபேமிலியை பார்க்காம நீங்கள் ஊழியம் செய்ய முடியாது.